இன்னைக்கு சாட்டை துரைமுருகனையும் இல்ல இடும்பாவனம் கார்த்திக்கையோ வந்து விசாரிக்கிறது இல்ல. என்ஐஏ ஆக்சுவலா யாரை தெரியுமா விசாரிக்கணும்? ரெண்டாயிரத்தி எட்டுல இருந்து சீமான் கூடயே இருந்துக்கிட்டு எல்லா அயோக்கிய வேலைங்களையும் பண்ணிக்கிட்டு சீமானையே பாக்கெட்ல வச்சுட்டு இருக்கிற மாதிரி ஆடிட்டு இருக்கிறானே மதுரை செல்வம் என்ற செல்வ பாண்டின்ற நாய், அந்த நாயை தான் வந்து என்ஐஏ வந்து விசாரிக்கணும். இதை நான் ஏன் சொல்றேன் தெரியுமா? கணவரான சீமான் அவர்களே எனக்கு இது வரைக்கும் ஒரு கோடியெல்லாம் கொடுத்தது கிடையாதான். ஜஸ்ட் ஐயாயிரம் ரூபாவுக்கு வந்து வீட்டு வேலைக்கு இவனை மதுரையில இருந்து சீமான் கூட்டிட்டு வந்தார். யார? செல்வபாண்டிய. இந்த செல்வபாண்டி எனக்கு ஒரு கோடி கொடுத்துதா அபாண்டமா என் மேல ஒரு பழியை போட்டு எல்லாருக்கிட்டையும் வந்து ஸ்ப்ரெட் பண்ணி நாசப்படான். இன்னைக்கு இவர் மேல ஒரு ஒரு குற்றச்சாட்டு வந்த உடனே அப்படியே அவசர அவசரமா நீதிமன்றத்துல வழக்க போட்டு இந்த விசாரணையை தடுக்க தெரியுதான். அஞ்சாம் தேதி நானே போற நீதிமன்றத்துக்கு அப்படின்னு போக தெரியுதான். அப்ப எனக்கும் அதே மாதிரி தானே இருந்திருக்கும். நீங்க ரெண்டு பேரும் எப் இவங்க ரெண்டு பேரும் எப்படி வந்தாங்க? பேரலிசிஸ் ஆன எங்க அக்காவுக்கு நான் ட்ரீட்மெண்ட் பண்றதுக்கு உதவுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பூனை மாதிரி உள்ள வந்துட்டு ஒரு கோடி கொடுத்துருக்கிறதா என்னை டார்ச்சர் பண்ணாங்களே. அப்போ நான் கதறினே, எனக்கு நேரடியா பேசுறதுக்கு கூட சீமானுக்கு யோகிதை இருக்குல்ல. இந்த விஷயத்தை தெரிஞ்சதுக்கு அப்புறம் கூட மதுரை செல்வமை காப்பாத்திக்கிட்டு என்னமோ ஒண்ணுமே தெரியாத மாதிரி எனக்கு பட்டம் கட்டி தமிழ்நாட்டுல இருந்து அமிச்சாரு. அதுக்குதான் இன்னைக்கு இதெல்லாம் நடந்துட்டு இருக்குது. இன்னைக்கு மீண்டும் சொல்லிக்கிறேன்னு, யார் யாரெல்லாம் என்னை வந்து கூப்பிட்டீங்களோ.